Tamil திரை உலகில் சூப்பர் ஸ்டார் என்ற அந்தஸ்துடன் முன்னணி நடிகர்களில் ஒருவராக வலம் வருபவர் நடிகர் ரஜினிகாந்த். இவர் jailer படத்தின் வெற்றியை தொடர்ந்து தற்போது வேட்டையன் படத்தில் நடித்து முடித்துள்ளார். வருகின்ற அக்டோபர் பத்தாம் தேதி திரை அரங்குகளில் வெளியாகும் வேட்டையன் படத்தின் வரவிற்காக ரசிகர்கள் உற்சாகமாக காத்து இருக்கின்றனர். அடுத்ததாக லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் அவர்கள் கூலி படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் jailer இரண்டு படத்திலும் ரஜினிகாந்த் நடிக்க உள்ளதாக தகவல்கள் பரவி வருகிறது. மேலும் இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் புதிய படத்தில் நடிக்க இருப்பதாகவும் செய்திகள் வெளிவந்து உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ரஜினிகாந்த் மணிரத்னம் கூட்டணியில் வெளிவந்த திரைப்படம் தளபதி. தற்போது முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு பின்பு இணையும் இந்த கூட்டணி பற்றிய செய்திகள் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பினை ஏற்படுத்தி உள்ளது.